ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இன்றைக்கி எங்கே போகிறோம்னா, சென்னையிலேருந்து ஊத்துக்கோட்டை போகிற வழியில் காட்டு செல்லி அம்மன் என்ற ஒரு கோவிலுக்கு போகிறோம். இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில் தான். இது எங்கே இருக்குன்னா, பெரியபாளையம் தாண்டி தண்டலம் என்ற ஊருக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு சிப்காட்டுக்கு போகிற வழி ஒன்று இருக்கும். அந்த சிப்காட் வழியாக போனால் ஒரு அஞ்சு மூணு கிலோமீட்டரில் அந்த கோவில் இருக்குது. வாங்க போகலாம். இது வந்து ஒரு மர்மம் மர்மங்கள் நிறைந்த கோவில் அப்படின்னு சொன்னால் அதுக்குன்னு ரொம்ப யோசிக்காதீங்க. அந்த கோவில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கோவிலில் ஒரு என்ன ஒரு விசேஷம்னா, ஃபுல்லாகவே கொடிகளால் சூழப்பட்ட ஆலயம். அது கொடிகள் தான் சூழ்ந்துருக்கு. அங்கே தான் இப்போ போக போகிறோம். அந்த கோயில் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சென்னை மக்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம் அந்த கோவிலை மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் நினச்சது நிறைவேறும். இதெல்லாம் பழமை மாறாத ஒரு கோவில், ரொம்ப நல்லாயிருக்கு. அதனால் வாங்க போகலாம். அது இதோடைய LOCATION நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் வாங்க. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா, ஊத்துக்கோட்டை போகிற வழியில் இருக்குது. ஊத்துக்கோட்டை பெரியபாளையம் ரூட்டு நடுவில் இருக்குது எக்ஸாக்டாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து காரனோட பஸ் ஸ்டாப்பு. அங்கே வந்து மே ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தடா போகிற ரூட்டு. அங்கே வந்து சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கி லெஃப்ட்டு கட் பண்ணால் பெரியபாளையம் ரூட்டு வரும். அந்த லெஃப்ட்டு கட் பண்ணி இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போனோம் நம்ம. இந்த பெரியபாளையம் ரூட்டு ஸ்டார்டிங் ஆகுது இது. இங்கேருந்து ஒரு இதை பாருங்கள், ரைட்டு கட் பண்ணோமா இந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னா இருபது கிலோமீட்டரில் தண்டலம் என்ற ஒரு ஊர் வரும். அந்த ஊரில் தான் அந்த அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் உள்ளே இருக்குது. ரொம்ப அருமையான கோவில் இது.
இந்த கோவில் வந்து பலருக்கு வந்து குலதெய்வமாகவும் இருக்குது. எப்போ போனாலும் கூட்டமாக தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். பகல் ஃபுல்லாக திறந்துருக்கு. ஒரு வித்தியாசமான கோவில், அதனால தான் இதை போட்டிருக்கேன். அதனால் இது யாருமே தயவுசெய்து மிஸ் பண்ணாதீங்க. நம்ம பக்கமாக இருக்கவங்க இங்கே வரலாம். LOCATION நான் போட்டிருக்கேன், வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதான் தண்டலம் ஊர். இந்த ஊரில் வந்து இங்கே சிப்காட்னு ஒரு போர்டு இருக்கு பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா வந்து ஊத்துக்கோட்டை. நம்ம வந்து இவங்க இந்த பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக போனால் ஊத்துக்கோட்டை. நம்ம வந்து இங்கே வந்து ரைட்டு கட் பண்ணோம். நம்ம ரைட்டு கட் பண்ணால் இதோ இந்த இடம் வரும். இங்கே வந்து நீங்கள் என்னென்னா ஒரு ரெண்டு வழி பிரியுதுங்க. அங்கே போர்டு போட்டுருது காட்டு செல்லி அம்மன் கோவில். நீங்கள் லெஃப்ட்டு போகிற வழியில் போனீங்கன்னா அந்த காட்டுக்குள்ளே போகும். ரைட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் அது வேறு ஊருக்கு போகுது, அது எங்கன்னு தெரியல. இந்த போர்டு பார்த்துங்க, இந்த போர்டு ஒரு LOCATION. இந்த போர்டாண்ட வந்து லெஃப்ட்டு கட் பண்ணுங்க. காட்டுக்குள்ளே தான் போகுது, ஆனால் கொஞ்சம் தனியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வருது. ஆனாலும் அந்த கோயிலில் நிறைய பேர் கூட்டம் இருக்குது. அதனால் தைரியமாக போகலாம், பயமே தேவையில்ல. ஒரு நிறைய பேர் இருக்காங்க. கோ நாங்கள் கூட ஒரு மாதிரியாக இருக்குது, என்னடா ஏதோ தனியாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குதான் நினச்சேன். ஆனால் நல்லா இருக்குது, வழியும் நல்லா இருக்குது. அங்கே ஆளுங்களாம் இருக்காங்க கோயிலில். நம்ம கோயிலாண்ட வந்துட்டோம். முதல்ல வந்தோம்னா அங்கே வந்து அரச மரம் இருக்குது. அங்கே பிள்ளையார் எல்லா கடை சாமியும் இருக்குது. இங்கே ஒரு தேங்காய் பழம் கற்பூரம் காமிச்சிட்டு அங்கேருந்து நம்ம அடுத்த கோயிலுக்கு போகலாம். இப்போ அங்கே அம்மனை கும்பிட்டுட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இதுதான், இது உள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். இது உள்ளே தான் அந்த கொடிகளால் சூழப்பட்ட இடம் இருக்குது பாருங்கள். இந்த கொடி தான் ஃபுல்லாகவே கொடி. இது மாதிரி ஒரு அழகான கோவிலை நம்ம பார்த்ததே கிடையாது.
கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு அருமையான இடம் நம்ம சென்னை பக்கத்தில் இருக்குது. இது பலருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி கோயிலெல்லாம் நம்ம விடக்கூடாது. நம்ம குலதெய்வமாக இருக்குது. நிறைய பேருக்கு காட்டு செல்லியம்மன் குலதெய்வம். அதுவும் இது மாதிரி ஒரு மரங்களால் சூழப்பட்ட ஒரு கோவிலை நம்ம பார்த்தது கிடையாது சென்னை பக்கத்தில். இதெல்லாம் ஒரு ஹிடன் டெம்பிள் சொல்லலாம். யாருக்கும் தெரியாத ஒரு கோவில். நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது அம்மனை நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். அம்மனை நேராக ஃபோட்டோ எடுக்கலை, ஓரமாக நின்று எடுத்தேன். ஃபுல்லாகவே கொடி தான் அது. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த கோவிலை பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே வா என்ட்ரன்ஸ்லேயே ஒரு கோயில் இருக்குது, அதையும் பார்த்துட்டு கிளம்புங்க. நல்லாயிருக்கு. இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.